Hello friends, welcome to GS Academy. இன்னைக்கு நம்ம அடாபோடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. ஸோ ஹையஸ்ட் பேக்கேஜ் தராங்க இந்த ஜாப். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் சேல்ஸ் ஸ்பெஷலிஸ்ட் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான். மண்டே டு ஃப்ரைடே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 2 நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி, யூஜி, பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். கேட்டகரி பார்த்தீங்கன்னா இது ஒரு American computer software company. So Photoshop, Illustrator இந்த மாதிரி நிறைய சாஃப்ட்வேர்ஸ் வச்சுருக்காங்க இந்த கம்பெனி. ஸோ ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் ப்ராடக்ட் சேல்ஸ், சரிங்களா? ஸோ இது என்ன டெசிக்னேஷன் பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் சேல்ஸ் ஸ்பெஷலிஸ்ட்டு. ஸோ அதனால் நம்ம சேல்ஸ் ரிலேட்டடாக கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸும் அது ரிலேட்டடாக கொஞ்சம் ஸ்கில் வச்சுருந்தா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 38,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கீ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், ஸோ இந்த ஜாப்ல என்னென்ன ரோல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் டீல்ஸ், சரிங்களா? கஸ்டமர்ஸை நம்ம அட்ராக்ட் பண்ணி அவங்க கேட்குற டீல்ஸ் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா டார்கெட்டும் கொடுப்பாங்க. ஸோ அந்த டார்கெட்டை நம்ம அட்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ராடக்ட் எக்ஸ்பர்டீஸ், ஸோ நம்ம கஸ்டமர்ஸ் கிட்ட அடாபோடைய என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கோ அதை பற்றி நல்ல ஒரு டீப் அண்டர்ஸ்டாண்டிங் வச்சு ஸோ கஸ்டமர்ஸ் கிட்ட நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் தான் இந்த ஜாபுடைய ரூல்ஸு. ஸோ அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில், கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.